ஆட்டுக்கறி உடலுக்கு மிகவும் நல்லது. ஆனால் அளவுக்கு மீறினால் என்ன நடக்குது பாருங்கள். மேலும் இந்த நோயாளிகள் ஆட்டுக்கறியை அறவே ஒதுக்கிவிட வேண்டுமாம். கொலஸ்ட்ரால் என்பது கல்லீரல் உற்பத்தி செய்யும் ஒரு முக்கிய ரசாயனமாகும். இது நமது உடலுக்கு தேவைப்படும் முக்கிய கொழுப்பு வகையாகும். தினமும் உடலுக்கு சுமார் 2000 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் தேவையாக இருக்கும். இந்த கொழுப்புகள் வயிறு, தொடை மற்றும் பின்பகுதியில் தேங்குவதால் உடல் எடை அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது. ஆட்டுக்கறி, குறிப்பாக செம்மறி ஆட்டுக்கறி கொழுப்பு அதிகம் கொண்டதாகும். ஒரு 100 கிராம் செம்மறி ஆட்டுக்கறியில் சுமார் 136 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் உள்ளது. ஆனால் வெள்ளாட்டுக்கறியில் வெறும் 80 மில்லிகிராம் மட்டுமே உள்ளது. எனவே அடிக்கடி அதிக அளவில் மட்டன் சாப்பிடுவது உடலுக்கு கேடு தரலாம். LDL எனப்படும் கெட்ட கொழுப்பு அதிகம் இருப்பவர்களுக்கு ஆட்டுக்கறி போன்ற நிறை கொழுப்புகள் அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க டாக்டர்கள் பரிந்துரைக்கின்றனர். இருப்பினும் நியாயமான அளவில் மட்டன் சாப்பிடுவது ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கலாம். ஆட்டுக்கறியில் உள்ள தாதுக்கள் இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து மூளை செல்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. மேலும் கால்சியம் அதிகமாக இருப்பதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரித்து மூட்டுகளில் பலத்தை தருகிறது. வாரத்திற்கு ஒரு முறை அல்லது குறைந்த அளவில் மட்டன் உணவில் சேர்த்து வந்தால் உடலின் பல உறுப்புகளுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆட்டுக்கறியின் சத்துக்கள் மற்றும் நன்மைகள். புரதம் மற்றும் இரும்பு சத்து உடலுக்கு ஆற்றல் மற்றும் இரத்த சுருக்கத்தை அதிகரிக்க உதவும். கால்சியம் எலும்புகளுக்கு வலிமை, மூட்டுகள் மற்றும் எலும்பு அடர்த்திக்கு உதவுகின்றது. வைட்டமின் B12 சுரப்பு சீராக்கம், தசை வளர்ச்சி ஆகியவற்றுக்கு ஏற்றது. சில குறிப்புகள்: இதய நோயாளிகள் மற்றும் அதிக உடல் பருமன் உள்ளவர்கள் ஆட்டுக்கறி சாப்பிடுவதில் கவனமாக இருக்க வேண்டும். உடல் உழைப்பு மிக்கவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை அளவோடு சாப்பிடலாம். எனவே ஆட்டிறைச்சியை அளவோடு உணவில் சேர்த்து கொண்டால் உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு நன்மை தரும். ஆனால் அதிகப்படியாக சாப்பிட வேண்டாம்.